ஒற்றுமைக்கு வரவில்லை என்று சொன்னால் தொண்டர்களிடத்திலே ஒரு மாபெரும் புரட்சி வெடிக்கும். அதைத்தான் இன்றைய தினம் நான் உங்களிடத்திலே சொல்ல வந்தேன். பழனிசாமி அவர்கள் இந்த தலைமையில் நீடிக்க முடியாது. நான் உண்மையை சொல்றேன், வர தேர்தலில் பழனிசாமி தலைமையில போட்டியிடுவதற்கு கூட யாரும் வரமாட்டார்கள். பழனிசாமி தூக்கி எறியப்படுவார் அரசியலில் இருந்து. விஜய் கால் கிடைக்குமா என்று அலைகின்ற நிலையை இந்த இயக்கத்திற்கு ஏற்படுத்தி விட்டார்கள். விஜய் வெளியில ஒரு வர கால் கிடைக்குமா, அதுல விழுந்துடலாமா என்று.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் இருக்கும் என்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா சொன்ன அந்த வரிகளுக்கு இணங்க சட்டமன்றத்தில் கூட இன்றைய ஆளும் கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை புகழ்ந்து பேசுவதை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இயக்கம் ஐம்பத்தி நான்காவது ஆண்டில் ஒரு கால் வைத்து ஒரு மாபெரும் வெற்றி வாகை சூடி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், அதிகாரத்திற்கு வர வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கில் ஐம்பத்தி நான்காவது ஆண்டில் இன்றைய தினம் ஒசூரிலே தலைவர் சிலைக்கு மாலை அணிவித்து உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அடுத்த ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டில், ஐம்பத்தி நாலு முடிந்து ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டில் இந்த இயக்கம் ஆட்சிக்கு வருமா என்கின்ற கேள்விக்குறி எழுப்பப்பட்டு ஒரு தொய்வான நிலையில் இந்த இயக்கம் போய்கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியை நம்மிடம் ஒப்படைத்து சென்றவர்களுக்கு துரோகம் செய்து திரு பழனிசாமி அவர்கள் எல்லோரையும் சேர விடமாட்டேன் என்று சொல்லி பிடிவாதம் பிடித்து இயக்கத்தை உடைத்து நான்கு ஐந்து குரூப்புகளாக இருப்பதை பார்க்க முடிகிறது. அணிகளாக செயல்பட்டு வரு வரும் காட்சியை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே அவர் ஒற்றுமைக்கு வரவில்லை என்று சொன்னால் தொண்டர்களிடத்திலே ஒரு மாபெரும் புரட்சி வெடிக்கும். அதைத்தான் இன்றைய தினம் நான் உங்களிடத்திலே சொல்ல வந்தேன். இதை இனி வேடிக்கை பார்க்க முடியாது. பல மாறுதல்கள் ஏற்படும். இதை தொடர்ந்தால் என்னை பொறுத்தவரை பழனிசாமி அவர்கள் இந்த தலைமையில் நீடிக்க முடியாது. நான் உண்மையை சொல்றேன், வர தேர்தலில் பழனிசாமி தலைமையில போட்டியிடுவதற்கு கூட யாரும் வரமாட்டார்கள். அங்கதான் எல்லாமே ஸ்பையா உள்ள உட்கார்ந்துருக்காங்க. அப்படி மெதுவா ஸ்லீப்பர் செல்லா இருக்கவங்களெல்லாம் வெளியில போயிடுவாங்க. எங்கே போவது என்று இடம் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர் எப்படி இன்னொரு கட்சி கொடியை தூக்கி பிடிங்க, ஏதோ பறக்குதே கொடி பாரு, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, அப்ப நம்ம கொடி என்னாச்சு, தலைவர் கொடுத்த கொடி என்னாச்சு, தலைவர் என்னாச்சு, அதையெல்லாம் மறந்து விட்டார். ஆகவே அடுத்த ஆண்டில் இந்த நாளில் நான் அன்போடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த இயக்கம் ஒற்றுமை இல்லாமல் போகுமேயானால் முழுவதுமாக அழிந்து போய்விடுகின்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். ஆனால் நாங்கள் தொண்டர்கள் விடமாட்டோம். ஒரு புரட்சி வெடிக்கும். பழனிசாமி தூக்கி எறியப்படுவார் அரசியலில் இருந்து. அதற்கு பின்னால் இந்த கட்சியை எப்படி நடத்தி போக வேண்டும் என்பதை தொண்டர்கள் முடிவு செய்வார்கள். பேசுறாங்க சார், பேசிட்டு யாரும் முன் வர்றதில்லை, அப்படி இப்படின்னு பேசுறாங்க, ஒற்றுமை வேணுன்றாங்க, எல்லாரும் ஒதுங்கி நிற்கிறார்கள். எல்லோரும் ஒரு கட்சிக்கு பிஜேபிக்கு அடிமையாகி பயந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கேயாவது யாராவது கால் கிடைக்குமா, உதவுவார்களா என்று அலைந்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை உருவாக்கி விட்டார்கள். ஆகவே அதுதான் இன்றைய சூழ்நிலை. பிஜேபி கொடியை தூக்கி ஒரு தலைவர் பிஜேபி தலைவருக்கு போடுறது, ஒரு முன்னாள் அமைச்சர் இந்து முன்னணி கூட்டத்தில் கலந்து கொள்வது நாலு அமைச்சர்கள், ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழாவிலே கலந்து கொள்வது, இது பிஜேபி பக்கத்திலே வைத்துக் கொண்டு விஜய் கால் கிடைக்குமா என்று அலைகின்ற நிலையை இந்த இயக்கத்திற்கு ஏற்படுத்தி விட்டார்கள். விஜய் வெளியில ஒரு வர கால் கிடைக்குமா, அதில் விழுந்துடலாமா என்று இவ்வளவு இவ்வளவு மோசமான ஒரு நிலையை இந்த இயக்கத்திற்கு உருவாக்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கின்ற ஒரு மனிதர் பழனிசாமி அவர்கள் திருந்த வேண்டும். நான் ஒன்றும் அவருக்கு எனக்கு சொத்து பிரியாம இல்லை, எப்போ புகழேந்தி திட்டிகிட்டே இருக்காருன்னு இல்லை. இந்த இயக்கம் ஒன்று சேர்ந்தால்தான் உண்டு வாழ்வு. அதுதான் தலைவருக்கும் அம்மாவுக்கும் நாம் செய்கின்ற மாபெரும் நன்றி கடனாக இருக்கும். ஆகவே அதை அதை செய்ய வேண்டும். காலம் இன்னும் கடந்து போகவில்லை. பழனிசாமிக்கு புத்தி வந்தால் அது நடக்கும், புத்தி வரவில்லை என்றால் அவர் அரசியலிருந்து ஒதுக்கப்படுவார். பிஜேபி வெளியில் அனுப்பணும்னு ஐடியா பண்றாரு என்னவோம். ஏன்னா ஏன்னா விஜய் உள்ள வரணும்னு நினைக்கிறாரு, எதை கலைன்னு சொல்றாரு, அந்த கலைகள் எல்லாம் பிஜேபி கட்சியை சொன்னாலும் சொல்லுவார். நேரத்துக்கு ஒரு மாதிரி மாறி பேசுவது அவருடைய தொழிலாக ஆகிவிட்டது. ஆகவே நிச்சயமாக பிஜேபி குறிப்பிட்டு சொல்லுகிறார் என்று நான் சொல்லுவேன். இங்கே களை எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. இந்த பயிரை விதைத்து அந்த பயிரை உருவாக்கி நெற்கதிர்களை பெற்று ஒரு விவசாயியை கொண்டாடுவது போலதான் இந்த இயக்கத்திற்கு ரத்தம் சிந்தி உழைத்து இந்த இயக்கத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே கலைகள் எல்லாம் இவர் கட்டிய கலைகள் தான். அந்த வலையிலே மாட்டிக்கொண்டு இந்த கலை சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த கட்சியை தினமும் கொலை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே வேறு வழி இல்லை. அவர் சொன்ன கலை பிஜேபியாக இருக்கும், அவங்களுக்கும் முதுகுல குத்த பார்ப்பார். பொறுத்திருந்து பார்ப்போம். செங்கோட்டையன் செங்கோட்டையன் அண்ணனை போ அண்ணனை பொறுத்தவரை நான் வேற ஒன்றும் பெருசா சொல்ல விரும்பல. ஒரு அமைதியான தலைவர். ஆகவே அம்மா வழியில வந்தவர், அமைதியான தலைவர். என்ன செய்யறதுன்னு புரியாம நடுவுல பிஜேபி கூட்டு பேசியதாலே அவர் சற்று அமைதியாக இருப்பதை மாத்திரமே என்னால் பார்க்க முடிகிறது. யாரும் அமைதியாக இருப்பதால் எந்த பயனும் இல்லை. அவர் அண்ணனே அமைதியா இருக்கிறதால ஆட்சிக்கு வந்துருவோம்னு சொன்னா நான் ஒத்துக்குவேன். இது அமைதி காக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்கு அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. தட்டி கேட்க எல்லா தலைவர்களும் முன்வர வேண்டும். இவர்கள் ஒதுங்குகிறார்கள், நாங்கள் ஒதுங்க தயாராக இல்லை.
Okay, thank you sir.